மீண்டும் உங்கள் அனைவரையும் புலர்காலை பொழுதில் புதிய விடிகளில் ஜெயா தொலைக்காட்சியின் பிரசீதி பெற்ற அருள் நேரத்தில் ஆனந்த ஆரம்பத்தில் சந்திப்பதில் இரட்டிப்பு மகிழ்ச்சி அன்பர்களே ராமநவமியும் ராமனின் பிறப்பும் நவமியும் ராமனின் பிறப்பும் உலகம் யாவையும் தாமுல ஆக்கலும் நிலைப்பருத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையார் யாரவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே என்று கம்பனால் புகழப்பெற்ற அந்த ராமபிரானுடைய வாழ்த்து பாடலோடு இன்றைய ராம அவமியும் ராமன் பிறப்பும் குறித்து சிந்திக்க இருக்கிறோம் நண்பர்கள் இருவர் பேசிக்கொண்டிருந்தார்கள் நாளைய தினம் நான் வர முடியாது உன்னுடைய பணியை நீ செய் நான் நாளைக்கு ஒரு புதிய பணியை புதிய தொழிலை பல கோடி ரூபாய்க்கு தொடங்கப் போகிறேன் முதலீடாக என்று சொன்னார் இருவரும் மனம் ஒத்த நண்பர்கள் என்பதால் மற்றொரு நண்பர் கேட்டார் ஏ முட்டாளே நாளைக்கு தொழில் தொடங்க போகிறாய் என்று சொல்கிறாய் உடற்பயிற்சிக்கு வரமாட்டேன் என்று நாளைய தினம் நவமி அல்லவா அஷ்டமி நவமியில் காரியம் செய்யலாமா அஷ்டமி நவமியில் காரியம் செய்யலாமா நாளைக்கு நவமி திதி அல்லவா என்றார் அதற்கு அந்த அன்பர் விளையாட்டாக தன் நண்பருக்கு சொன்னார் அதன் வாயிலாக நான் ஊருக்கு நல்லது சொல்கின்றேன் அந்த நண்பர் வாயிலாக நான் ஊருக்கு நல்லது ஜயா தொலைக்காட்சியில் சொல்கின்றேன் இந்த மண்ணுலகில் இந்த இரு பிறவிக்கு இரு மாதரை சிந்தையாலும் தொடேன் என்று அறத்தின் நாயகனாக தவத்தின் குழந்தாக தாய் தந்தையை மதித்து குருவை வணங்கி ஒரு தெய்வீக ஆற்றலோடு அவதாரமாக தோன்றிய ராமபிரான் தோன்றிய திதி நவமி திதி அந்த ராம நவமியைத்தான் நாடே கொண்டாடுகிறது என்று அவர் சொல்ல தொடங்கிய போதுதான் நவமி எப்படி பிறந்தது அந்த நவமியினுடைய சிறப்பு என்ன என்பதை நாம் கொஞ்சம் கொஞ்சமாக சிந்திக்கலாம் நண்பர்களே அயோத்திய மாநகரத்தை தசரத சக்கரவர்த்தி ஆண்டு வந்தான் தசரதன் தசம் என்றாலே பத்து பத்து திசைகளையும் ஓடக்கூடிய குதிரையை பூட்டி தேரை செலுத்தக்கூடிய சர்வ வல்லமை படைத்தவன் தசரத சக்கரவர்த்தி வன்மையில்லையோர் வறுமையில்லை அந்த நாட்டில் யாருக்கு எந்த பிரச்சனையும் இல்லையா அப்படி தேசத்தை ஆண்டானா ஏன் வரியன் ஒம்பும் ஒரு செல்கதி இனிது காத்து அரசு செய்தான் ஒரு ஏழை விவசாயி விவசாயின்னு கொண்டாடிக்கிட்டா விவசாயின்னு பாராட்டு விழா நடத்திக்கிட்டா விவசாயின்னு நமக்கு நாமே சொல்லிக்கிறதல்ல ஊர் மக்கள் சொல்லணுமா அப்படி விவசாயத்தின் மீது அன்பு கொண்டு தசரத சக்கரவர்த்தி ஏழை விவசாயி நிலத்தை பார்ப்பதைப் போல கண்ணும் கருத்துமாக மக்களை பார்த்தான் இப்போ எங்கே நவமி தொடங்குது பாருங்க அந்த தசரத சக்கரவர்த்திக்கு எந்த குறையும் இல்லை ஆனால் மனக்குறை இருந்தது அந்த மனக்குறைக்கு மருந்து போடுகின்ற வகையில் ஒரு நாள் அவர்களுடைய குல குருவாகிய வணக்கத்திற்குரிய விஸ்வாமித்திரர் வருகின்றார் உங்களுக்கு தெரியும் வசிஷ்டர் விஸ்வாமித்திரர் ரெண்டு பேரும் குலகுரு நம்முடைய தசரத சக்கரவர்த்திக்கு எந்த குறையும் இல்லை குருவிடத்திலே சொல்கின்றார் என்ன சொல்கின்றார் ஒரு இல்லை எனக்கு பின் இந்த வையகம் வருகிறோம் எனக்கு எல்லாருக்கு வசதி வாய்ப்பு இருக்கு எனக்கு பிறகு என் மக்களை என் தேசத்தை யார் பாப்பா அப்படியா இன்னைக்கு நான் சொல்றேன் அந்த புண்ணுக்கு மருந்து போடுகின்ற வகையில் அஸ்வமேத யாகமும் புத்திர காமோஷ்டி யாகமும் செய்யணும் யார் தலைமையிலன்னா அந்த ரிஷிபிங்க முனிவருடைய தலைமையில் செய்யணும் ஏன்னா ஒரு யாகம் முனிவர்கள் சொன்னதை பற்றி கேட்டு நடந்தால் அது நடக்கும் கேட்டதை கேட்டபடி கொடுக்கக்கூடிய வல்லமை அந்த மந்திரங்களுக்கு உண்டு தசரத சக்கரவர்த்தியை நீ புத்திர காமோஷ்டி யாகம் செய்யி உன்னுடைய குறை நீங்கும் அமுதத்தில் கிடைக்கக்கூடிய அந்த அற்புதமான பாயசத்தை உன் மனைவிமார்கள் அருந்தட்டும் என்றார்கள் தசரத சக்கரவர்த்தியினுடைய மூன்று மனைவியரும் அருந்துகின்றார்கள் கோசலையினுடைய மணிவயிற்றில் ராமனும் கைகேயினுடைய மணிவயிற்றில் பரதனும் சுமத்திரையினுடைய மணிவயிற்றில் லக்ஷ்மணனும் சத்ருகுணனும் அவதரிப்பதாக இதற்கு காரணம் என்ன யாகம் யாகத்திற்கு காரணம் என்ன மந்திரம் இந்த மந்திரத்திற்கு காரணம் என்ன குலகுருமார்கள் சரி எங்கே ராமன் அவதரிக்கின்றான் திருமாலுடைய ஏழு அவதாரமான ஏழாவது நட்சத்திரமாகிய புனர்பூசத்தில் நவமி திதையில் அயோத்திய மாநகரமே வியக்கக்கூடிய வகையில் மண்ணோ மரகதமோ மறிகடலோ ஐயோ இவன் அழியா அழகன் என்று சொல்லக்கூடிய வகையில் இந்த மண்ணுலகம் வியக்கின்ற வகையில் ராமன் தோன்றுகின்றான் அவன் தோன்றிய அந்த பங்குனி மாதத்தில் வரக்கூடிய நவமி நட்சத்திரத்தை தான் ஸ்ரீராம நவமி என்று கொண்டாடுகின்றார்கள் இந்த இரு பிறவைக்கு இரு மாதிரியும் சிந்தையாலும் தொடேன் என்ற அந்த அறத்தின் நாயகனை இன்றைக்கு பாரத தேசம் கொண்டாடுகிறது இன்றைய ராமநவமியில் அதாவது இன்றையன்னா நம்மெல்லாம் கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய அந்த ராமனை இன்றைக்கு அயோத்தி மாநகரத்தில் அழகுபெற கட்டுவதற்கு காரணமாகிய மூத்த வழக்கறிஞர்கள் பரசுராமனுக்கும் வைத்தியநாதன் அவர்களையும் ஜயா தொலைக்காட்சியின் வாயிலாக லட்சோப லட்சம் பாரத தேசத்து அன்பர்கள் அறத்தின் வழிநின்று ராமன் அவமையையும் ராமனுடைய பெயரையும் இந்த மண்ணில் நிலைவரச் செய்தமைக்கு நன்றியோடு நன்றி சொல்கின்றோம் ஆனந்தம் ராமன் பெயரால் நிலைத்திருக்கட்டும் மீண்டும் நாளை காலை சந்திப்போம் சிந்திப்போம்